ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் குக் வித் கோமாளி 5 சீசனில் சுஜிதா செஞ்ச பூந்தி லட்டு வீட்டில் பக்குவமான முறையில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பூந்தி லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூந்தி லட்டு செய்கிறதுக்கு முதல்ல பூந்தியை பொரித்து எடுத்துடலாம். மெஷரிங் கப்பில் 1.25 கப் அளவுக்கு கடலை மாவு நல்லா ஒரு முறை சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் நல்லா சலிச்சுட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கடலை மாவு வெயிட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இது கூடவே ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லோ கலர் தான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் தண்ணி அளந்து எடுத்துக்கணும். மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து மெஷரிங் கப்பில் 1.25 கப்புக்கு கடலை மாவு சேர்த்தோம். அதே 1.25 கப் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். முதல்ல 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் விழாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா தான் கட்டிகள் விழாது. நீங்கள் மொத்தமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி போட்டுடும். இப்போ நான் 1 கப்புக்கு முதல்ல சேர்த்துட்டேன். இப்போ திரும்பவும் இன்னும் ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு அளவுக்கு இருக்கக்கூடாது, அதோட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இந்த அளவுக்கு கீழே சொட்டு சொட்டாக விழணும் இந்த மாதிரி. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு மிதமான சூட்டில் எண்ணெய் காய வச்சுருக்க மாவை பக்கத்தில் ரெடியாக வச்சுக்கோங்க. பூந்தி பொரிக்கிற கரண்டி தான் இருக்குது என்கிட்ட. உங்கள்கிட்ட இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஜல்லி கரண்டியில் தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம இதை இந்த எண்ணெய்க்கு மேலே இப்படி செட் பண்ணிவிட்டு ஒரு 2 கரண்டி மாவு அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பூந்தி அடியில் நிற்காமல் டக்குன்னு பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா பூந்தி பொரிஞ்சதும் எண்ணெயோட சலசலப்பு லேசாக அடங்கினதும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அங்கங்கே ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா தனித்தனியாக வந்துடும். இப்போ சேர்த்துட்டு சரியாக ஒரு 1.5 நிமிஷம் மட்டும்தான் இதை பொரிக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ரொம்ப கிறிஸ்பினஸ் ஆகக்கூடாது. கிறிஸ்பினஸ் ஆச்சு அப்படின்னா ஜீரால ஊறாது. நீங்கள் போட்டதுமே ஒரு 1.5 நிமிஷத்துக்கு வச்சு இதை எடுத்துருங்க. சாஃப்ட்னஸ் 50%-உம் கிறிஸ்பினஸ் 50%-உம் இருக்கணும். அந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மாவை எல்லாத்தையும் பூந்தி பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம சுகர் சிரப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். நம்ம கடலை மாவு எடுத்த கப்லேயே அளந்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1 கப்புக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரேஷியோ சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா முதல்ல கரையட்டும். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நல்லா வாசத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இந்த அளவில் பாதி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், அதுலேயுமே நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. லேசாக பிசுக்கு பதம் வரும். இப்போ இதை நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். பூந்தி பொரித்து இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. பூந்தி பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பினஸும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் நடுத்தரமாக இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகர் சிரப் ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா ஒரு திக்காகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம செக் பண்ணிக்கலாம். பாகை செக் பண்ணுறது சூட்டோட செக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துகிட்டு 10-20 செகண்டை நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். நல்லா அந்த பாகு பதம் கரெக்டாக தெரியும். இப்போ லேசாக பிசுக்கு பதம் வந்திருக்கு. இப்போ சுகர் சிரப் ரெடியாக இருக்குது. இதை நான் ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டேன். இது சூட்டோடு தான் இருக்கணும். இது சூடாகவும் அது லேசான சூட்டில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம பொரித்த பூந்தியை சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. கடலை மாவை 1/4 கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறீங்கன்னா சுகர் சிரப்பையும் இந்த அளவில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட 2 ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துருக்கேன் பொன்னிறமாக. அதான் இது கூட நெய்யோடவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்கும் அந்த லட்டில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு 1/2 அன் ஹவர் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த 1/2 அன் ஹவரில் ஒரு 3 வாட்டியாவது இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடியில் வந்து அந்த சுகர் சிரப் தங்காமல் நல்லா இந்த பூந்தியில் ஊறி வரும். இப்போ 1/2 அன் ஹவர் நல்லா இது ரெஸ்ட்டில் விட்டு பார்க்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இடையில ஒரு 3-4 வாட்டியாவது நான் நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பூந்தியில் அந்த சுகர் சிரப் நல்லா ஊறி நல்லா ஜூஸியாக கிடச்சிருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் அப்படின்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் நல்லா ஒட்டாமல் ஷேப் நல்லா கிடைக்கும். ஒரு மீடியமான சைஸுக்கு நம்ம இந்த லட்டை பிடிச்சி எடுக்க போகிறோம். நல்லா அழுத்தி நல்லா ஷேப்பாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட இந்த பூந்தி லட்டுவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி லட்டு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் கடையை தேடி ஓடாமல் வீட்டில் இந்த மாதிரி ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.